Hi, welcome Shana Collection. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, நம்மளால் வீடியோ போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் கடையும் பார்த்துக்கிட்டு வீடியோவும் நானே தான் எடுக்கணும், நானே தான் எடிட் பண்ணணும், எல்லாமே நம்ம பண்ணுறதுனால கொஞ்சம் டெலிட் ஆகுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட பார்க்குறேன். ப்ளீஸ் சப்போர்ட் மீ. சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இனி சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கு ரொம்ப thanks. Channel follow பண்ணாத ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். சாரீஸு இதில் பார்த்தீங்கன்னா மாடல் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். இந்த கலருமே பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிய நம்பருக்கு உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இது எல்லோ கலரு. இதுக்கு முன்னாடி காமிச்சது பார்த்தீங்கன்னா ராமர் பச்சை கலர், நல்லாயிருக்கும் இந்த சாரீஸுமே. இது பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிய நம்பருக்கு உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் வந்திருக்கும் உங்களுக்கு. இதுவுமே கிளாத் நல்லா காட்டனில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன் இருக்கும். இதுவும் மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பார்டருமே ஒரு ரவா பல கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் கலருமே இதுவும் நல்லாயிருக்கும். இந்த கலருமே பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிய நம்பருக்கு உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல குருவி போட்ட டிசைனு நல்லாயிருக்கும். இந்த டிசைனுமே உங்களுக்கு. இல்லை இந்த கலர் பார்த்தீங்கன்னா வெங்காய கலருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் கலருங்க, நல்லாயிருக்கும். இந்த கலருமே பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிய நம்பருக்கு உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் பார்த்துலாங்களா?
அழகான வார்த்தை நீ என்றால் முற்றுப்புள்ளி வெட்கம்.
இது பார்த்தீங்கன்னா அம்பானி சாரீஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் கலரு, பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு கலர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கும். இது பிடிச்சிருந்தாலே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நெக்ஸ்ட் கலர் பார்த்துலாங்களா?
அழகான வார்த்தை நீ என்றால் முற்றுப்புள்ளி வெட்கம். மெதுவாக உன்னை வர்ணித்தால் மொழியை சொக்கி நிற்கும். அசைகின்ற சொத்துக்கள் உன்னிலே.